KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எத்தனை பெரியார் பிறந்தாலும் எத்தனை அம்பேத்கர் பிறந்தாலும் அவருடைய உழைப்புகளை இங்கே ஓட்டுக்காக பெற்று அரசியல் செய்ய நினைக்கக்கூடிய இந்த சமூகம் தொடர்ந்தாக கவினுடைய ஆணவ படுகொலை தொடர்ந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக சாதிய, அதாவது கிருஷ்ணகிரியில் சமீபத்தில் ஒரு தலித் இளைஞர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார். அது மாதிரி தொடர்ச்சியாக அந்த செய்தி வந்துனே இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து அரசு நிர்வாகத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இன்னைக்கு ஒரு அரசு நிர்வாகத்துக்குள்ளாரே தமிழ்நாட்டில் ஒரு பகுதி, ஒரு அலுவலகத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய ரோசனை என்ற கிராமத்தைச் சேர்ந்த முனியப்பன் என்ற நகராட்சி ஊழியர். நகராட்சி ஊழியர்ன்றதை தான் நம்ம சொல்லணும், அதுதான் சரியும் கூட. ஆனால் அந்த அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய எந்த ஒரு சமூகத்தை சார்ந்த வேறு மாற்று சமூகத்தை இல்லை உயர் சாதியை சார்ந்தவங்க தான் தவறே செய்திருந்தா கூட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் விட்டிருப்பார்களா அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, ஒரு வலி நிறைந்த செயலாக இருக்குது. அவர் அந்த அந்த முனியப்பன் பேசிய ஒரு ஆடியோ, ஒரு பத்திரிகை நிருபருக்கு பேசக்கூடிய ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன் நான். அவர் என்ன சொல்றாருன்னா, 2018லயோ ஏதோ ஒரு கான்ட்ராக்டு சம்பந்தமான ஒரு கோப்பு, ஒரு ஃபைலு, அந்த ஃபைலை எட்டுன்னு வர சொல்லி திடீர்னு வந்து அந்த அம்மா கேட்டாங்க. அது ரம்யா ராஜான்ற, ராஜான்றது புருஷன், ரம்யான்றவங்க வந்து கவுன்சிலரு. அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க. கேட்கும்போது நான் அதை வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்குள்ள அவங்க வந்து ரொம்ப கடுமையாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் உடனே மன்னிப்பு கேட்டு போய் பேசினான்றாங்க. திடீர்னு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து நகரமன்ற தலைவர் சீதாலட்சுமி, அவங்க புருஷன், அவருடைய பேர் ஏதோ சொல்கிறாங்க. அவர் வந்து அழைச்சி இவங்க வந்து பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் உள்ள கூப்பிட்டு, ஒரு மனிதனுக்கு நீங்கள் எந்த அளவு வந்து ஒரு அச்சத்தையும் தான் வந்து வருந்தணுன்ற ஒரு சிந்தனை, அதாவது ஒரு தடவைக்கு 3 முறை மன்னிப்பு கேட்டேன், ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் என்ன செய்யறதுனே தெரியல, சரி காலில் வந்து அடுத்தது மன்னிப்பு கேட்டால் போதுமா, மன்னிப்பு கேட்டால் போதுமானாக்க மன்னிப்பு இப்போ வேற விதத்தில் கேட்குறாங்கன்னு தானே எதிர்பார்ப்போம். இப்போ ஒரு அதிகாரி வந்து காலில் உளுந்து கதறி கதறி அழுவும் போது கூட அந்த மனம் இறங்காம கொஞ்ச நேரம் அழுவுறதை வந்து மற்ற கவுன்சிலர் வீட்டுக்காரெல்லாம் வேடிக்கை பாருங்க. அது அந்த காட்சியை பார்க்கறதுக்கே வந்து மிக கொடூரமா இருக்கு. இது வந்து ஒரு மாற்று, ஒரு உயர் சாதி சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியரை வந்து இந்த நகராட்சி கவுன்சிலர்கள் அப்படி நடத்துவாங்களா? திமுகவில் இருக்கக்கூடிய நகராட்சி ஊழியர்கள் எல்லாம் திராவிடம் பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம், சமூக நீதி களத்தில் அனைவரும் சமம் என்ற அரசியலை பேசுகிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மேடைக்கு மேடை அதை வந்து நம்ம வந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசியலை வந்து கையில் எடுக்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த அரசியல் சித்தாந்தத்துல பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழறிஞர் கலைஞரால் வளர்க்கப்பட்டு அதிகாரத்திற்கு வந்தவங்களுக்கு இப்படி ஒரு நிலைப்பாட்டில், ஏன்னா அவர் ஊந்தோடனே பதறி போய் எல்லாரும் ஏந்திரிச்சு அவரை ஏன் நீங்க மன்னிப்பு வேற, நீங்க இது மாதிரிலாம் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்துருவோம். அவரே உணர்ச்சி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சமீபத்துல நான் ஒரு படம் ஒன்று பார்த்தேன். இந்த படத்துல வந்து அந்த படம் எனக்கு என்ன படம்னு தெரியல. அந்த படத்துல வந்து அந்த அம்மா கவுன்சிலரா இருக்கும். அவங்க வீட்டுக்காரர் வந்து கொடியேற்றத்துக்கு நிற்பார். நிறுத்தின உடனே அந்த நேரத்துக்கு அந்த கலெக்டர் வருவாங்க. இங்க யார் கவுன்சிலரு, உனக்கு ஏன் போர்டு வச்சிருக்குது, உனக்கு ஏன் பேனர் வச்சிருக்குது, அந்த அம்மா எங்க, அந்த அம்மாவை கூட்டு கொடியேற்ற வை, அந்த அம்மாவை நேஷனல் ஆந்தம் பாட சொல்ல அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி ஒன்று இருக்கும். இந்த சிறு திரைப்படங்கள் வந்து இப்படிப்பட்ட காட்சிகள், எனக்கு அந்த திரைப்படத்தோட பேர் மறந்து போச்சு. அந்த திரைப்படங்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை வந்து உண்மையான இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய விஷயம். யார் இவங்களா நகரமன்ற அலுவலகத்துக்குள்ளார ரம்யாவுடைய கணவர் ராஜா வருவதற்கான அவசியம் என்ன இருக்கு, சீதாலட்சுமியோட கணவர் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கான தேவை என்ன? நகரமன்றத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை, நகரமன்ற தலைவரும் நகரமன்ற கவுன்சிலரும் இவங்க எல்லாம் உட்கார்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம். அங்க வந்து இவங்களுடைய கணவர்களுக்கு அங்க என்ன வேலை? அப்ப ஒரு அரசு பணியில வேலை செய்யக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவனா அவ்வளோ ஒரு கிள்ளிக்கிரையா வந்து அவரை, நான் என்ன சொல்றேன், ஒரு நீ நாற்காலியில் உட்காரனா அவருக்கும் நாற்காலி கொடுத்து அமர வச்சு என்ன நடந்ததுன்னு கேட்டுக்கணும். அப்ப இது வந்து ஒரு சரியான சமூக நீதிக்கான பாதையா வந்து நம்மளாம் பாக்குறோமா? இதை நம்ம நினைச்சு வெக்கப்பட தேவையா, அசிங்கப்பட தேவையா? இப்ப நம்ம வந்து சமூக நீதி களத்துக்காக தான் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறோம். சமூக நீதியை நிலைநாட்டணும்னா சனாதனத்துக்கு எதிராக வந்து போர்க்கொடி எடுத்துக்கிறோம். சமூக நீதி இந்த ஆட்சி இந்த மண்ணில் நடக்கணுன்றதுக்காக தான் வந்து அனைவரும் சமம் என்ற ஒரு ஆட்சி இந்த மண்ணில் பெரியார் கண்டது, பேரறிஞர் அண்ணா கண்டது, முத்தமிழறிஞர் கலைஞர் கண்டதுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த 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 அடிப்படையிலேயே தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் வந்து கற்றுத்தந்த இந்த சமூக நீதி பாதையில வந்து நம்ம போகணுன்றதுக்காக தான் சனாதனத்தை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம். தொடர்ந்து இந்த கரங்களை தூக்கி பிடிச்சி நிற்கிறோம் போது இப்படிப்பட்ட ஒரு அநீதியை வந்து நீங்க வந்து ஒரு தடுக்க முயற்சி கூட இல்லாம சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த பெண் வந்து நீ இப்ப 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 வந்து கேட்காத, அப்ப வந்து கேட்காதன்னு அவர் அவமானப்படுத்துனதுக்கு பிறகு அது என்ன நடந்தது கொண்டதுதான் அப்புறம் அது வந்து விசாரணையை வந்து நடத்தும். ஆனா இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சுக்கிற சிலது ஒரு 24 மணி நேரத்துக்கு மேல இருக்கு. புகார் கொடுத்ததா சொல்றாங்க, புகார் பதிவு பண்ணாங்களான்னு தெரியல. அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு எதிர்ப்போ நடவடிக்கையோ அதனால நகராட்சி அந்த பொறுப்பாளர்கள் வந்து விசாரணை வரைக்கும் வந்து அவங்கள எல்லாரையும் பதவியிலேருந்து நீக்கம் செஞ்சிருக்கணும். அவங்களுக்கு தற்காலிக பதவி நீக்கம் வந்து கொடுக்கணும் அரசாங்கம். கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலருடைய கணவர்கள், நகரமன்ற தலைவருடைய கணவர், கவுன்சிலர் கணவர்லாம் வந்து கட்சியில் பொறுப்பு இருந்தாங்கன்னா அந்த கட்சி பொறுப்பெல்லாம் நீக்கணும். உண்மையாக சமூக நீதியை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதை செய்யணும். சொந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து இந்த அம்மா உணவகத்தை போயிட்டு யாரோ ஒரு திமுக கட்சிக்காரங்க அடிச்சாங்கன்னு அடுத்த நிமிஷம் அவங்கள பதவி விட்டு தூக்குனாரு. அது மாதிரி வந்து கட்சி மேடையில் வந்து ஒரு சிலர் வந்து ஆபாசமாக பேசினா உடனே அவங்கள பதவி விட்டு தூக்குறாரு. அது மாதிரி இன்னைக்கு திமுக நகரமன்ற தலைவருடைய கணவர்களும் நகரமன்ற தலைவர், கவுன்சிலர் இவங்கெல்லாம் செஞ்சாங்க இல்லையா, அந்த அவையில உட்காந்து ஒரு அவமானம். இதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், சமூக நீதியை நேசிக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அந்த அவர்கள் மீது உரிய நடவடிக்கை, சட்டப்படியான வழக்கு பதிவு செய்யணும். இவங்களெல்லாம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும். வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தணும். ஒரு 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 மனிதன் வந்து தன்னை மீறி நீண்ட நேரம் நின்று இருந்து வேற வழியே இல்லாம இவன் காலில் கொண்டுதான் நான் வந்து தப்பிக்க முடியும், என்னை பாதுகாத்துக்க முடியும்ன்ற அந்த மனநிலையை உருவாக்குறது எவ்வளவு, அதுக்கு குத்தி கொலை பண்றதை விட கேவலமான விஷயம் இல்லையா அது. ஒருத்தனை வந்து ஒருத்தனோட ஆதங்கத்தை உருவாக்கி அவனை மீறி அவன் போய் ஒருத்தவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது, காலில் விழுற பழக்கத்தையே எதிர்க்கக்கூடிய திராவிட மாடல்ல இருந்து வரக்கூடிய அனைவரும் சுத்தி அமர்ந்துன்னு இதெல்லாம் ஒரு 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 சங் பரிவார் குரூப்பு இதெல்லாம் வந்து நின்று சுத்தி நின்று இது மாதிரி ஒரு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து தாக்கியிருந்தா இந்நேரம் நம்ம எப்படி கொந்தளிச்சிருப்போம். தப்புனா தப்பு தானே, எந்த யார் செஞ்சானா, தவறுனா தவறு. அந்த தவறை வந்து வெளிப்படையாக கண்டிக்கக்கூடிய தண்டிக்கக்கூடிய துணிச்சலும் தைரியமும் நம்ம எல்லாருக்கும் இருக்கணுன்ற அடிப்படையில் இன்னைக்கு நான் வந்து இந்த கற்பி சேனல் மூலமாக தொடர்ச்சியாக எங்களது கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று கொண்டு கற்பி தொலைக்காட்சி மூலமாக எங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்வதோடு அவர் மீது உரிய சட்டப்பிரிவுகளின் வழக்கும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவின் கீழ் வழக்கும், அதே போல அந்த அவர்களது பதவிகளை திராவிட முன்னேற்ற கழக தலைமை மாண்புமிகு முதல்வர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய பதவிகளை பறிப்பார் என நம்புகிறோம். தொடர்ச்சியாக தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று கேட்கிறோம். சாதாரணமாக பேசினா உடனே வந்து தலித்த ஏ அப்ப நீங்க மட்டும் சாதி பேசலாமான்னு ஒரு சிலர் வந்துடுறான். அது போன்ற இது திமுகவிலே இருக்கக்கூடிய சில பொதுத்தலங்கள்ல சுத்தக்கூடியவங்க தலித் என்ற வார்த்தைக்கு பொருள் வந்து ஒடுக்கப்பட்டோர்னு பொருள். இங்க இருக்கக்கூடிய இந்த ஆண்ட சமூகம்னு இப்ப பீத்தி கொண்டு இருக்கக்கூடிய தலையில் பிறந்த, தோளில் பிறந்த, தொடையில் பிறந்த, காலில் பிறந்த இந்த சமூகங்கள், காலில் பிறந்தவன் பிறப்பில்லாதவன் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள். இதை வந்து சாதியா பார்க்காதீங்க. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை தொடர்ச்சியாக ஒடுக்கும் செயலுக்கு எதிரான பேச்சு இது. இதற்கும் சாதி முத்திரை குத்தி நீ நீல சங்கி, நீ பச்சை சங்கி, நீ கருப்பு சங்கி அப்படின்னு சொல்லிட்டு சங்கி முத்திரை குத்தும் வேலையை நிறுத்திட்டு தவறு செய்தவர் மீது நடவடிக்கை எடுங்கன்ற வேண்டுகோளை வைத்து தோழமை கற்பி ஸ்டுடியோ நேயர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.